கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மகளிருக்கு என்ன பண்ணுறாங்க? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏ- மூணாயிரம் ரூபாய் கிட்ட விலைவாசி ஜாஸ்தினால அவங்களுக்கு போகுது. இப்போ ஒரு மருத்துவம் ஒத்துங்க, ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் செலவாகுது. இதே நீங்கள் நல்ல தரமான மருத்துவம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த மருத்துவத்தை நாங்கள் செலவு பண்ண அவசியம் இல்லை. ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு மிச்சம் ஆகும். இப்போ ஃபீஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நடுத்தர மக்களுக்கு நாற்பதாயிரம் பீஸ் வாங்குறோம் எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு. நீங்கள் தரமான படிப்பு கொடுத்தீங்கன்னா அந்த நாற்பதாயிரம் நாங்கள் ஏன் கொடுக்கணும்? இதெல்லாம் எங்களுக்கு மிச்சம் ஆகுதுல்ல. நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாம் தரம் தானே சொன்னீங்க. இன்னொரு விஷயம் என்ன, பெட்ரோல் விலை டீசல் விலை கம்மியாகுதுன்னு சொன்னீங்க. இப்போ டீசல் விலை கம்மியாயிடுச்சுன்னா மொ- எல்லாம் வந்து விலைவாசிக்கும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டீசல் விலையை பொறுத்து தான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு. அதுக்கெல்லாம் நம்ம இப்போ இது மெட்ராஸ்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பொருள்லாம் வருது. டீசல் விலை கம்மியாயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா விலைவாசி கொஞ்சம் கம்மியாகுது. எல்லாம் பொய்யான வாக்குறுதி. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக தண்ணி வண்டியில் ஒரு பெரம்பூரில் சின்ன குழந்தை ஏற்றி சா சாவடிச்சாங்க சம்பவம். இப்போ டிராஃபிக் போலீஸ்லாம் என்ன பண்ணுது? டிராஃபிக் போலீஸ்லாம் என்ன பண்ணுது? பீக் ஹவர்ஸில் ஒர்க் பண்ணல. சாதா டைமில் கும்பலாக ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல நின்றுக்குன்னு லைசன்ஸ் இல்லையா, ட்ரிங்கிங்கா, அது இதுன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணுவீங்க. வசூல் வேட்டையில் தான் பண்றீங்க. டிராஃபிக் கிளியர் பண்றீங்களா? அந்த குழந்தை நாளைக்கு டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ஏன் உங்களை மாதிரி அரசியல்வாதி வரலாம், கலெக்டரா கூட வரலாம். ஒரு குழந்தை நடு ரோட்ல நசுங்கி செத்து போச்சு. அப்ப டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுச்சு சொல்லுங்க? ஒரு ஆன்ஸு பாக்கு பெட்டி பெட்டி கடையில் வைக்கிறோம், தேடி எல்லாத்தையும் எடுத்துறீங்க, சந்தோஷம் வர வைக்கிறோம், கெஞ்சா இருக்குது. ஏன் அது மாதிரி அது உழைக்க மாட்டீங்க? அது மட்டும் என் புழக்கத்தில் இருக்குது. அதை குடிச்சிட்டு அந்த பசங்க வாலிப பசங்க அழிஞ்சு போகிறது இல்லாத ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிறது, அராஜகம் பண்றது, இதெல்லாம் தடுக்க முடியல உங்களால. என்ன பண்றீங்க நீங்க? ஆட்சிக்கு வந்து நீங்க என்ன பிரயோஜனம்? நீங்களாம் வேஸ்ட்டுங்க. இந்த திமுக ஆட்சியே வேஸ்ட்டு. கொலைகள், கொள்ளைகள், கற்பழிகள் இதுதான் ஜாஸ்தி ஆகுது. கண்டி குறைய பாடி எதுவுமே.